சில பேருக்கு கல்யாணம் இன்னும் ஆகலையேப்பா அப்படின்னு கவலை, சில பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சே அப்படின்னு கவலை. இந்த டூ சைட்ஸ் ஆஃப் காயின் அப்படின்னு இரண்டிற்குமான தீர்வு என்ன? எதனால இவ்வளவு கவலைகள் மனுஷனுக்கு வருது? சார், நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அம்மா அப்பாலாம் வந்து ரொம்ப கவலையா இருப்பாங்க. ஏன்னா ஒரு நாற்பது வயசு ஆயிடுச்சுப்பா, இன்னும் என் குழந்தை கல்யாணம் ஆகலையே, இன்னும் என் பிள்ளைக்கு கல்யாணம் வர வரன் வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு மனக்கவலையில இருப்பாங்க சார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப சீக்கிரமா ரொம்ப சந்தோஷமா கல்யாண வாழ்க்கையை துவங்கிடும். ஆனா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை மேல பிரச்சனை வந்து ஏண்டா கல்யாணம் பண்ணினோம் அப்படின்னு தலை பிச்சுட்டு அலைவாங்க சார். இரண்டிற்குமான காரணம் என்ன, தீர்வும் என்ன?
காதல் திருமணத்திற்கு அப்பாற்பட்டு அரேஞ்ச் மேரேஜ்லேயும் நீங்கள் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதுலேயும் பிரிவினை அப்படின்றது வந்து காமனாக இருக்குது. அந்த விஷயத்தில் ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கும்பொழுது அஞ்சாம் இடம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். அது வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அதாவது மணமகனும் சரி மணமகளும் சரி, திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப சுலபமாக நல்ல விஷயமாக நடக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சில பேருக்கு கல்யாணம் இன்னும் ஆகலையேப்பா அப்படின்னு கவலை, சில பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சே அப்படின்னு கவலை. இந்த டூ சைட்ஸ் ஆஃப் காயின் அப்படின்னு இரண்டிற்குமான தீர்வு என்ன? எதனால இவ்வளவு கவலைகள் மனுஷனுக்கு வருது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பிச்சுமணி சம்பத் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
நமஸ்காரம்மா. அடியார்கள் வாழ ரங்கன் நகர் வாழ சடகோப்பன் தந்தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே.
சார், நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அம்மா அப்பாலாம் வந்து ரொம்ப கவலையா இருப்பாங்க. ஏன்னா ஒரு நாற்பது வயசு ஆயிடுச்சுப்பா, இன்னும் என் குழந்தை கல்யாணம் ஆகலையே, இன்னும் என் பிள்ளைக்கு கல்யாணம் வர வரன் வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு மனக்கவலையில இருப்பாங்க சார். சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்க ரொம்ப சீக்கிரமா ரொம்ப சந்தோஷமா கல்யாண வாழ்க்கையை துவங்கிடும். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பிரச்சனை மேல பிரச்சனை வந்து ஏண்டா கல்யாணம் பண்ணினோம் அப்படின்னு தலை பிச்சுட்டு அலைவாங்க சார். இரண்டிற்குமான காரணம் என்ன, தீர்வும் என்ன?
அவசியம் மேடம். திருமணம் அப்படின்றது வந்து இரு மனங்கள் இணைய வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து ரெண்டு டைப் ஆஃப் மேரேஜஸ் நடக்கிறது. ஒன்று அரேஞ்ச் மேரேஜ், இன்னொரு காதல் திருமணம் அப்படின்ற ஒரு. அது காதல் திருமணம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக இன்றைக்கி எல்லா குடும்பத்துலேயும் நடக்கக்கூடியது, நம்ம கண்கூட பார்க்கக்கூடியது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பட் இந்த காதல் திருமணம் காதல் திருமணத்திற்கு அப்பாற்பட்டு அரேஞ்ச் மேரேஜ்லேயும் நீங்கள் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதுலேயும் பிரிவினை அப்படின்றது வந்து காமனாக இருக்குது. அட்லீஸ்ட் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டவங்களாவது வந்து சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் புரிஞ்சு ஒவ்வொருத்தர் ஒருத்தர் அனுசரித்து வாழறோம் அப்படின்றதுக்கு இருந்தாலும் அவங்க வந்து எவ்வளோ கஷ்டங்களை சந்தித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுறாங்க. அந்த அரேஞ்ச் மேரேஜில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ப்ரிடாமினண்ட்டாக சரி நமக்கு நம்ம நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கல, நமக்கு வந்து பெ பெற்றோர்கள் தான் நமக்கு வந்து நம்மளை பார்த்து கல்யாணம் பண்ணாங்க, சரி அவங்க மேலேயே அந்த பழியை போடுவோம் அப்படின்றது அந்த மாதிரியான ஒரு ஃபேக்டரும் இன்றைக்கி ஒரு பெரிய ப்ராப்ளமாக ப்ரிவைல் ஆகிட்டுருக்கு. பட் இதுக்கு இந்த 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 திருமணம் அப்படின்றது வந்து அமையிறது ஒரு மிகப்பெரிய குதிரை கொம்பாக இருக்குது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இருவருக்குமே ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் பெண் பார்க்குறாங்க பையன் பார்க்குறாங்க அப்படின்னா அமையலை அப்படின்ற ஒரு விஷயம் அமையும்போது குழந்தை அப்படின்றது ஐ மீன் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் அவங்களுக்கு இனிமேல் பிறக்க போகிறது கிடையாது, ஏற்கனவே பிறந்தவங்க தான். அவங்கள கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம திருமணம் பண்ணி வைக்க அந்த ஜோடியை சேர்த்து வைக்கிறது அப்படின்றது வந்து ஒவ்வொரு பெற்றோருடைய கடமை, ஒரு இன்றியமையாத முக்கியமான ஒரு கடமையாக இருக்குது. அந்த விஷயத்தில் ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கும்பொழுது அஞ்சாம் இடம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். அது வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அதாவது மணமகனும் சரி மணமகளும் சரி, அந்த அஞ்சாம் இடத்துக்குரிய அதிபதியும் சரி, அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களும் சரி, நல்ல கிரகங்களுடைய பார்வை பெறும்பொழுது, நல்ல கிரகங்களாக இருந்து இருக்கும்பொழுது, அந்த அஞ்சாம் வீட்டிலே இருக்கும்பொழுது அந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப சுலபமாக நல்ல விஷயமா நடக்கும். அதே போல் ஏழாம் இடம் அப்படின்றது இந்த கலஸ்தரஸ்தானம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த கலஸ்தரஸ்தானத்தில் வந்து தவறான கிரகங்கள், அதாவது தவறு அப்படின்னு நான் சொல்லும்போது சுபகிரகங்கள் இல்லாமல் அசுப கிரகங்களுடைய பார்வையோ அசுப கிரகங்களுடைய ஐக்கியமோ இருக்கும்பொழுது நிச்சயமாக கல்யாணம் அப்படின்றது வந்து ஒன்று தள்ளி போடப்படும், இல்லைன்னா டிலே ஐ மீன் த கல்யாணமே ஆகாமல் கூட இருக்கும். இப்போது ஒரு சின்ன ஒரு டிப் கொடுக்குறேன். அஞ்சு ஏழாம் இடத்துல உங்களுக்கு வந்து சுபகிரகங்கள் இருக்குது, குரு இருக்கார், இல்லை சுக்கிரன் இருக்கார், இல்லை சுக்கிரனை வந்து குரு பார்க்குறார், குருவை சுக்கிரன் பார்க்குறார். ஏன்னா ரெண்டுமே சுபகுரு சுபகிரகங்கள். அந்த பார்வை இருக்கும் பொழுது நிச்சயமாக உறவில் பெண்கள் அமையிறது, உண உறவில் ஆண்கள் அதாவது மணமகன் அமையிறது, இதை நம்ம கண்கூட பார்க்க முடியும். ஆனால் பட் அங்கே அசுப கிரகங்கள் இருக்கும்பொழுது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ராகுவோ இல்லை சனியோ இருக்கார் அப்படின்னும்போது நம்ம நம்ம நம்மளுடைய உறவு இல்லாமல் நம்மளுடைய வ பழக்க வழக்கங்கள் இல்லாமல் வேற்று மதம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அங்கே ஒரு ரோலை ப்ளே பண்ணும். இதுதான் வந்து வேற்று மதத்திற்கான பெண்கள் உள்ளே நுழையிறது இல்லை ஆண்கள் உள்ளே நுழையிறது அப்படின்றது ரொம்ப ஒரு ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா போயிடும். ஆனால் பட் அந்த அதே சமயத்தில் அந்த தவறான கிரகங்கள் அசுப கிரகங்கள் இருக்கும், நல்ல ஒரு ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இருக்குது இல்லை குருவுடைய பார்வை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அங்கே வந்து மாற்றங்கள் ஏற்படும். நல்ல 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 பெண்கள், நல்ல அழகான கணவன். அப்போ ஆண்டாளுக்கு இப்போ இந்த ஆண்டாளுக்கு எப்படி ரங்கமன்னார் அமைஞ்சாரோ அதே போல் ரங்கமன்னாருக்கு எப்படி ஆண்டாள் அமைஞ்சாரோ அந்த மாதிரி ஒரு ஐக்கியமான ஒரு ஒரு அந்யோன்யமான குடும்பம் அமையிறது நம்ம கண் கூட பார்க்கணும். வாஸ்து ரீதியாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நிச்சயமாக இது வந்து வடமேற்கும் தென்கிழக்கும் பிரம்மஸ்தானமும் இது மூணுமே மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். ஆண்களுக்கு தவறாக ஆண்களுக்கு தள்ளி போகிறது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம தென்மேற்கும் வடகிழக்கும் பார்க்க வேண்டிய ஒரு ஒரு முக்கியமான இடங்களாக அமையும்.
பிரம்மஸ்தானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது, அதாவது வீட்டுடைய நடுப்பகுதி, லேண்டுடைய நடுப்பகுதியும் பிரம்மஸ்தானம் தான், நம்ம கட்டியிருக்க வீட்டுடைய நடுப்பகுதியும் பிரம்மஸ்தானம் தான். இந்த பிரம்மஸ்தானத்தில் செவுரு, படிக்கட்டு, டபுள் சீலிங் போன்ற எந்த ஒரு தவறான விஷயங்கள் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சின்ன ஒரு டிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, வீட்டில் ஒரு சில மரங்கள் அவசியம் வளர்க்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வாழை மரம் வீட்டில் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சார், வாழையடி வாழையா விளங்கணும்னா வாழை மரம் வைக்கணும்னு சொல்லுவாங்களே சார்.
கல்யாணம் இல்லை, அது வாஸ்தும், அது நம்ம பழமொழிக்கு ஏற்ற ஒரு உண்மை. ஆனால் பட் கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் தள்ளி போகிறது அப்படின்னா, உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்து அது த இருக்கிறது அப்படின்னா அந்த வாழை மரத்தை கொஞ்சம் எடுத்துருங்க. இப்போது சப்போஸ் நீங்கள் ஒரு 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 கொலை இருக்குது, அந்த கொலை தள்ளி இருக்குது அப்படின்னா அந்த கொலை தள்ளி முடிஞ்சக்கப்புறம் அந்த கொலை அந்த வாழை மரத்தை நீங்கள் எடுத்துருங்க. நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். எலுமிச்சம்பழம் மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரத்தையும் மரமாக, செடி கூட வேண்டாம், எலுமிச்சை மரத்தை பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டு மரங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் அரளி செடிகள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டு உள்ளே சிவனுக்கு உகந்த பூ அரளின்னு சொல்லுவாங்க, அதுவும் உண்மைதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பட் வீட்டுக்குள்ளே நம்ம வளர்க்க வேண்டாத ஒரு செடியாக இருக்கிறது. ஆனால் பட் முக்கியமாக நம்ம வளர்க்க வேண்டிய செடி இந்த கல் இந்த கல்யாணம் பொறுத்து அப்படின்னா துளசி அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செடி. அவசியம் துளசி தான் ஆண்டாள், ஆண்டாள் தான் துளசி. உங்களுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு சைக்கலாஜிக்கல் டிப் சொல்கிறேன். கல்யாணம் தள்ளி போகிறது அப்படின்னா உங்களுடைய குல வழக்கப்படி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பத்திரிகை உங்கள் எப்படி ஜென்ரலாக எப்படி ப ஒரு வெள்ளை பேப்பரில் மஞ்சள் தடவி பத்திரிகை எப்படி எழுதுவீங்களோ அதே போல் கல்யாண மண்டபத்தோட ஒரு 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 பையன் தேடுறீங்க உங்கள் பெண்ணுக்கு அப்படின்னா பெருமாள் பேரே போட்டு அந்த பத்திரிகையில் எழுதி நீங்கள் உங்கள் குலதெய்வம் முன்னாடி வச்சுருங்க. நிச்சயமாக வந்து ஒரு மூ நீங்கள் டேட் போட்டு எழுதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிப்ரவரி மாதம் தை மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மாப்பிள்ளையாக பெருமாள் பெருமாளுக்கு உகந்த ஒரு மாப்பிள்ளையை உங்கள் பெண்ணுக்கு நிச்சயமாக பிரபஞ்சம் வந்து உங்கள் உங்ககிட்ட காமிக்கும். இதுதான் கண்கூட பார்க்கக்கூடிய உண்மை. ஒரு ஆண் ஒரு ஒரு நீங்கள் ஆண் ஒரு பெண்ணை ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை தேடுறீங்க அப்படின்னா ஆண்டாளுக்கு ஒத்த ஒரு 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 குணாதிசயம் உள்ள ஒரு பெண்ணை வந்து நிச்சயமாக கொடுக்கும். இன்னொரு ஒரு சி ஒரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய கண்ணாடி வச்சுக்கோங்க. பெரிய கண்ணாடியில், அதாவது முகம் பார்க்குற கண்ணாடி, எந்த ஒரு தவறுகளும் இல்லாமல், தவறுகள் இன் சென்ஸ் நான் சொல்கிறது வந்து அதில் வந்து நம்மளுடைய ஃபேஸ் வந்து பர்ஃபெக்டாக தெரியணும், உடையாமல் கிராக் இல்லாமல் அந்த பாதரசம் பர்ஃபெக்டாக பின்னாடி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது நல்ல தெளிவாக காமிக்கும். அது உங்களுடைய தலை முடியிலிருந்து கால் நகம் வர கம்ப்ளீட்டாக தெரியணும். நீங்கள் வந்து ஒரு மணமகன் எப்படி இருப்பானோ அதே போல் உங்களை அழகாக ட்ரெஸ்ஸில் நல்ல ப பட்டாடை உடுத்தி, வேஷ்டி உத்திரத்தோட, ஷர்ட்டோட, கையில் பூச்செண்டோட, மாலையோட நீங்கள் அலங்காரம் பண்ணி பாருங்கள். Maybe at least once in two weeks ஆகுது இந்த மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு பெண் அப்படின்னும் பொழுது நிச்சயமாக ஆண்டாள் எப்படி வந்து ப ஒரு பட்டுப்புடவையோட, நல்ல கையில் மா கழுத்தில் மாலையோட, பூச்செண்டோட, ஆண்டாளுடைய முடிஞ்ச ஆண்டாளுடைய கொண்டையும் போட்டு நீங்கள் உங்களை மணமகளாக பாருங்கள். அந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சீக்கிரமாக எடுத்துகிட்டு வந்து சேர்க்கும்.
அற்புதம் சார். அப்போ இதற்கு உரித்தான ஆலயம்லாம் என்ன சொல்லுவீங்க சார்?
ஓகே, கல்யாணம் அப்படின்னு நம்ம வந்துட்டாலே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் வந்து மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். அந்த கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய கோயில். அதே மாதிரி கள்ளழகர், மதுரையில் இருக்க அழகர் கோயில். ஏன்னா ஆண்டாளுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்து க முடிச்சு வச்சவர் வந்து அழகர் தான். அழகரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நடந்துடும். உங்கள் வீட்டில் ரெட்டை ஜோடி புறாக்கள் இருக்கக்கூடிய படங்கள் வாங்கி வச்சுங்க. அது அதுலேயும் எஸ்பெஷலி நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஜோடி புறாக்கள் அப்படின்னும் போது ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய புறாக்கள் நீங்கள் ஃபேன்சி ஸ்டோரில் போனீங்கன்னா அந்த புறாவுடைய ஒரு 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 அஞ்சு ரூபா பத்து ரூபாயே அந்த அந்த படம் கிடைக்கும். அதை நீங்கள் வாட்டி மா மா வீட்டில் மாட்டி பார்க்கும்பொழுது நிச்சயமாக வந்து ஜோடி அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் பெண்ணுக்காக இருக்கட்டும் மா ஆணுக்காக இருக்கட்டும் ஈஸியாக சீக்கிரமாக வந்து கிடச்சிரும். ஏன்னா ஜோடி புறா எப்பயும் தனியாக இருக்காது, புறா வந்து தனியாக இருக்காது, ஜோடியோடு தான் இருக்கும். அதே போல் நம்மளையும் அந்த புறா வந்து ஜோடியோடு மாற்றிவிடும். இதுதான் அதனுடைய இருக்க சூட்சமம்.
ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவீங்க.
எக்ஸாக்ட்லி.
சூப்பரான ஒரு விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க sir. Two sides of the coin சொல்லுவோம் இல்லைங்களா, அடுத்த சைடு திருமணம் ஆனவங்க எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கப்பா, நித்தம் நித்தம் வீட்டில் ஒரே ரணகலமா இருக்கு, இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான தீர்வு.
ஷூரா மேடம். வாஸ்துடிக்கெலாம் நம்ம பார்க்கும்பொழுது இந்த கழிப்பறை அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். இப்போ நான் ஏற்கனவே வீடியோக்களில் நிறைய வீடியோக்களில் பேசினது தான், love begins in the kitchen and ends in bedroom அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கணவன் மனைவிக்கு சண்டை வருது அப்படின்னா மனைவி வந்து அவங்க எப் எப்படி ஒரு ஒரு ம கணவனை சாந்தப்படுத்தலாம் அப்படின்னா அவங்க பண்ணுகின்ற உணவு, அந்த சமைக்கிற சமையல், அதுதான் it begins in kitchen. அது வடகிழக்கில் ஆரம்பித்து தென்மேற்கில் பெட்ரூமில் முடியும் அப்படின்னு சொல்கிறேன் தாம்பத்தியத்தோட. இந்த ரெண்டு விஷயங்கள் சரி கரெக்டாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரிவினை, சண்டை சச்சரவு அப்படின்றது ஒரு விஷயம் வந்து இடமே அந்த அது அதுக்கான இடமே வராது. அவசியம். அதே போல் பெண் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், தன் கணவன் வந்து தன் மேலே இருக்கின்ற அன்பு, எந்த ஒரு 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 சின்ன ஒரு ஒளிமறைவு இல்லாத ஒரு பர்ஃபெக்டான அன்பை வந்து எப்போ எந்த ஒரு பெண்ணுமே தன் கணவன்கிட்ட எதிர்பார்ப்பா, அதை கொடுங்க. எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காத கணவன் இருக்கணும் அப்படின்றத ஒரு பெண் எதிர்பார்ப்பா. அந்த ஒரு விஷயம் தேவை. இந்த விஷயங்கள்லாம் இருந்தும் வீட்டில் வந்து தென் தெற்கு பக்கத்தில், அதாவது சவுத் பக்கத்தில் பாத்ரூம் டாய்லெட் அப்படின்ற ஒரு விஷயம் வருது அப்படின்னா இந்த நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து அடைப்பட்டு தட்டி போயிடும். இது இந்த விஷயம் வந்து இருக்கிறத தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். தெற்கு பக்கத்தில் டாய்லெட் பாத்ரூம் அப்படின்றது வந்து அறவே வரவே கூடாது. மேற்கு பக்கத்தில் வரலாம், வடமேற்கில் வரலாம். கழிப்பறை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மேற்கு சென்டர்லேயும் வடமேற்குலேயும் வருது, நல்ல விஷயங்களை கொடுக்கும். அந்த அந்யோன்யம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக கொடுக்கும்.
சார், கணவன் மனைவி அந்யோன்யத்துக்கு பாத்ரூம்க்கு என்னதான் சார் சம்பந்தம்?
ஓகே, கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படின்றது வந்து நிச்சயமாக இதுக்கும் பாத்ரூம்க்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு கனெக்டிவிட்டி உண்டு இதுக்கு. இது வாழ்ந்து பார்க்கும்பொழுது தான் தெரியும். வடமேற்கு மேற்கு சென்டரில் ஒரு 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 வீட்டில் வந்து கழிப்பறை இருக்கிறதுக்கும் தெற்கு சென்டர்லேயோ இல்லை தென்கிழக்குலேயோ இருக்கிற வீட்டுக்கும் நீங்கள் அந்த அந்த வீட்டில் வசிக்கின்ற கணவன் மனைவிக்கும் நீங்கள் வந்து அந்யோன்யத்தை ப அவங்க வீட்டில் வாழ் அந்த வசிக்கின்ற மக்களுடைய அந்யோன்யமும் தாம்பத்தியமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் பட் மேற்கு சென்டர்லேயும் வடமேற்குலேயும் இருக்கும்பொழுது அந்த அந்யோன்யம் அந்த தாம்பத்தியம் அப்படின்றது வந்து எக்ஸாக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா கட்டில் அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது பெட் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது எக்ஸாக்டாக தென்மேற்கில் தான் வரணும். தென்கிழக்கு மூலையிலையோ இல்லை வடமே வடகிழக்கு அந்த அந்த பெட், அதாவது தென்மேற்கு பெட்ரூமில் இருக்கக்கூடிய தென்மேற்கில் தான் வந்து பெட் அமையணும். இந்த காட் அப்படின்ற ஒரு விஷயம் வேறு எந்த கார்னர்லேயும் வரக்கூடாது. சென்டரில் கூட வந்து போடுறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கங்க. மேபி அந்த வார்ட்ரோப்லாம் இருக்கிறதால நாங்கள் சென்டராக போட்டிருக்கோம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் தென்மேற்கு பக்கம் தள்ளிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி வச்சுக்கோங்க. இது வந்து மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணுமான டெஃபினட்டாக ப்ளே பண்ணும். கண்ணாடி அப்படின்ற ஒரு விஷயத்தை தயவுசெய்து பெட்ரூம்லேருந்து எடுத்துருங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதுவும் வந்து அந்யோன்யத்துக்கும் தாம்பத்தியத்துக்கும் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும்.
ஓகே சார், கணவன் மனைவி சண்டையை தீர்க்கக்கூடிய ஆலயம் இது சார்?
நரசிம்மர் வழிபாடு மிக மிக முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோளிங்கர் நரசிம்மர், அமிர்தவல்லி தாயார், யோக நரசிம்மர், இந்த கோயிலுக்கு ஒரு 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 நொடி, அதாவது ஒரு நாழிகை, ஒரு நாழிகை அப்படின்றது வந்து இருபத்தி நாலு நிமிஷங்கள். அந்த நாழிகை போய் நீங்கள் அங்கே பெருமாளுடைய சன்னதியில் உட்காந்து நீங்கள் நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னா கணவன் மனைவி அப்படின்றவங்க வந்து ரொம்ப அந்யோன்யமாக சந்தோஷமாக திருப்தியாக வாழ்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். நிறைய பேருக்கு எங்களுடைய கன்சல்டேஷன்லேயே யோக நரசிம்மர் வழிபட்டு அந்த அமிர்தவல்லி தாயாரை வழிபடும் பொழுது அவங்களுக்கு நரசிம்மரே பிறந்ததாக நானும் பார்த்துருக்கேன், கண்கூடாக கே காது மூலியமாக கேள்வியும் பட்டிருக்கேன். யோக நரசிம்மர் வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முடிஞ்சால் உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மரும் வழிபடு வழிபடுறது நீங்கள் ஒரு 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 ஹேபிட்டாக வச்சுக்கோங்க. எதுக்குன்னா மடியை வந்து மடியில் வந்து தங்களது இடது மடியில் லக்ஷ்மியை வந்து நரசிம்மர் வச்சுட்டே இருப்பார். அந்த அந்த யோகம் வந்து அந்த லக்ஷ்மி நரசிம்மர் கிட்ட தான் உண்டு. அவரை நீங்கள் பார்க்கும்பொழுது கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படின்றது வந்து உங்களுக்கு புலப்படும். வாழ்க்கை நிச்சயமாக மாறும்.
நிச்சயமா சார், இல்லறம் நல்லறமாக மாறுவதற்கு தேவையான அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
என்னங்க இவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சூப்பரான தலைப்போட நானும் சாரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.